ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. ஆதி குருவாகிய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி, குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க, படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க, வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க, குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார், அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது. அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம், அவிட்டம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவாக வந்து முயற்சி அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ராசியில பல பேர் வந்து மனசு வருத்தப்படுறதை பார்க்க முடியும். ஏன்னா வந்து கடக மகர அந்த ராசிகள் மட்டும் இந்த மாதிரி இருக்கு. இவங்க செலவு பண்றதுக்கு கொஞ்சம் தயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இது ராசியில வந்து சர ராசி, இது வந்து ஒரு நில சம்பந்தமான ராசி. இப்போ உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு குரு பகவான், இது வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் பார்வை இருந்தது, நீங்க உத்தியோகத்துல மாற்றங்கள் இருந்தது, உத்தியோகத்துல உயர்வு இருந்தது, பல பேருக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சிருக்கும், வேலையில உங்களுடைய திறமைகள் கிடைக்கும். ஆனாலும் குடும்ப சம் குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துலயும் உங்களுக்கு எதிர்ப்புகள், தடைகள் இதெல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் சமாளிச்சு நின்றுருப்பீங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு இருந்திருக்கும், அதனால சமாளிச்சிருப்பீங்க. இப்போ இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அது முடிஞ்சிருக்கும் ஏழரை சனி. ஆனாலும் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துக்கு ராகு வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு எட்டுல ராகு கேது வர்றதுனால குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இன்னும் தொடரும். உங்களுக்கு வந்து யார்கிட்டையும் எல்லார்ட்டையும் வந்து நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டாலும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. பல பேர் இந்த ராசியில் இருக்கிறவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிலம், இடம், வீடு சம்மந்தமான விஷயங்களில் இருப்பீங்க. பல பேர் கலைத்துறையில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து கலை சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது சினிமா, அரசியல், இதில் இருக்கக்கூடியவங்களும் அதிகமாக இருப்பாங்க. மீடியாவில் இருப்பாங்க, பத்திரிகை துறையில் இருப்பாங்க, கவிஞர்களாக இருப்பாங்க, எழுத்தாளர்களாக இருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள்லாம் இருப்பாங்க. ப்ரொஃபஸராக இருப்பாங்க, டீச்சராக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பொதுவாக இந்த காலகட்டங்கள் இது வரைக்கும் வந்து குரு பார்வை இருந்தது. குரு பார்வைன்னு சொன்னீங்க ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற அந்த காலகட்டம் வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த சனியுடைய தாக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து காப்பாற்றிட்டு இருந்தது குரு பகவான் தான். குரு இப்போ ஆறாவது வீட்டுக்கு போகிறதுனால கெடுதல் செய்வார்னா, ஆறாவது வீட்டில் குரு பகவான் கெடுதல் செய்யல, பட் உங்களுடைய தடைகளையும் எதிர்ப்புகளையும் உடல்நிலை கோளாறுகளையும் நீக்கக்கூடியவராக இருப்பார். அவர் ஆறாவது வீட்டில் இருந்தால் கூட ராகு பயிற்சியாகி உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் வர ராகு பார்க்கறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியான தடைகளையும் அதுலேருந்து உங்களுக்கு ஒரு விலக்கு கொடுத்து அதில் பொருளாதார ரீதியான ஏற்றங்களை கொடுப்பார். பணங்காசுலாம் கிடைக்கும். ஆனாலும் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். அது மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்க வேண்டி வரும். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து மனசு வந்து இதை பற்றி எதானு பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். மனசு நை நை நைன்னு சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது அப்படிங்கிறதையும் பார் பார்க்கணும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பல பேருக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தது இது வரைக்கும். இப்போ குரு பெயர்ச்சினால உங்களுக்கு பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கு பார்க்கறதுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் நினச்சிட்டு இருக்கும் வேலை மாற்றங்கள் கிடைக்கும். வேலையில் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இதெல்லாமும் உங்களுக்கு கிடைக்க போகிறது குரு பெயர்ச்சினால. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துலேயே வந்து கடைசியில் பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் குரு உங்களுக்கு ஏழாவது வீட்டுக்கு வர்றதுனால ஒரு சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். திருமணத்துக்கு ரொம்ப நாளாக தடைகளாக இருந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் நிச்சயமாக வந்து திருமண வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். திருமணத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு நல்ல பேச்சு, திருமண பேச்செல்லாம் நீங்கள் பேசி இந்த வருஷம் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கும். இது மாதிரி பல விஷயங்களை செஞ்சால் கூட உங்களுடைய சொந்த சொந்த ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். ஸோ அந்த தசாபுத்திகள் எப்படி இருக்கோ, உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்கோ அது சம்பந்தமான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த குருவும் உங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களை வெற்றிகளை கொடுக்கும். ஸோ அப்படி தான் நம்ம அந்த விஷயங்களை பார்க்கணும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு கிளான், எப்போ தான் ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. ஒரு ஒரு டூல் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கணும்.
அது மாதிரி உங்கள் குடும்ப ஜோதிடரோ உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோதிடர்களையோ அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிச்சு இப்போ தசாபதிகள் என்ன நடக்குது, எப்படி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த மாதிரியான கோச்சார பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. ஒருவேளை உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ பக்கத்து இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கிற நம்பரில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து உங்கள் ஜா ஜாதகம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு அந்த பலன்களையும் நீங்கள் வச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இதுதான் வெற்றிக்கான காரணிகள். நீங்கள் எந்த ஒரு இதுக்கும் வந்து நீங்கள் எஃபர்ட்ஸ் போடாமல் அதுலேருந்து பலன் எதிர்பார்க்க முடியுமா? நீங்கள் வந்து பரீட்சை எழுதினாதான் பாஸ் பண்ணலாம். பரீட்சை எழுதுறதுக்கு வந்து படிக்கணுமா இல்லையா? படிக்கணும், பரீட்சை எழுதணும். இதை நம்ம பண்ணோம்னா அந்த கிரகங்கள் வந்து நமக்கு என்ன பண்ணும்? நீங்கள் படித்த கேள்விகள் வரலாம், திருத்தும் போது அவங்க ஒரு மார்க் அரை மார்க் கூட போடலாம். ஸோ இந்த மாதிரி அது வந்து உதவி பண்ணுமே தவிர நீங்கள் எப்போ உங்களுடைய தன்னம்பிக்கையும் முயற்சியும் உழைப்பையும் வைக்கிறீங்களோ அப்போ கிரகங்கள் உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். அது மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இறையருளையும் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். மகர ராசி அன்பர்கள் எல்லாருமே வந்து ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபடுறது மிகவும் முக்கியமான கா விஷயமா இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஆஞ்சநேயரை வழிபடணும். அது மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் அவரையும் வழிபடலாம். சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரகங்களுக்கு ஒம்பது விளக்கேற்றி நவக்கிரகங்களை ஒம்பது தடவை சுற்றி வர்றது இதுவும் வந்து உங்களுக்கு நல்லது. இது மாதிரி இறையருளையும் நீங்கள் வச்சுருந்து உங்களுடைய தன்னம்பிக்கையும் வச்சுருந்து உங்களுடைய முயற்சிகளையும் வச்சுருந்து உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் போட்டிங்கன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். வெற்றி எப்பவும் உங்கள் பக்கம்தான். அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஜோதிடர் யாரும் இல்லைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம செஞ்சுக்கலாம். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். எல்லோருக்கும் வாழ்க்கையில் எல்லா விதமான நற்பலனும் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.